பிறந்த நாளை கொண்டாடுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன் குறிப்பாக சிவபக்தர்கள் தமிழ் சைவ பேரவையின் சார்பாக நடைபெறுகின்ற இந்த விழாவில் கலந்து கொண்டு ராஜராஜ சோழனை வணங்கி சிவனுடைய அருளோடு உங்களை நான் சந்திக்கிறேன் குறிப்பாக இந்த இடம் கடந்த ஆண்டுகளுக்கு முன்பாக வேறொருவருடைய பராமரிப்பில் இருந்த ஒரு இடம் அதை அம்மையார் அவர்கள் அதனுடைய வரலாறு தெரியாமல் அதற்குரிய தொகையை பல லட்சங்களை கொடுத்து வாங்கி இங்கு இந்த ஒரு தமிழ் சைவ பேரவை என்கிற அமைப்பை தொடங்கியிருக்கிறார் அதற்கான மண்மேடுகளை சரி செய்தபோது சுமார் மூவாயிரம் ஆண்டு பழமை வாய்ந்த சிவன் சிலை இங்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது அந்த சிலையை வைத்து இப்பகுதி பொதுமக்களோடு பெண்களோடு சிவனை வழிபடக்கூடிய சிவனடியார்களோடு அந்த அதற்கான ஒரு சமூக தொண்டாகவே செய்து வருகிறார் ஆனால் அரசாங்கம் இந்த இடத்திற்கு தற்போது பட்டா கேட்டு முறையிட்ட போது இது நீர்நிலைகள் என்று கூறி இந்த இடத்திற்கு மட்டும் தர மறுக்கிறார்கள் நீங்கள் பார்க்குறீங்க பத்திரிகை நண்பர்கள் பக்கத்தில் அரசு கட்டடம் இருக்குது இது நீர்நிலை இல்லையா பக்கத்தில் ஐந்து அடி அளையில் அடுத்த காம்பவுண்டில் பட்டா கொடுத்துருக்காங்க அது எந்த அடிப்படையில் பட்டா கொடுத்தாங்க அப்படின்னு தெரியல ஒரு தமிழ் மன்னன் அதனுடைய நம்முடைய முன்னெத்தி ஏறு ராஜராஜ சோழனுக்கு ஒரு சிலை வைத்து தெய்வமாக வழிபடுகின்ற ஒரே இடம் இந்த கண்ணாம்பாளையத்தில் இருக்கிற நம்முடைய கலையரசி நடராஜன் அவர்கள் நிறுவனராக கொண்டு தமிழ் பேரவையின் சார்பாக வழிபாட்டு மன்றமாக இருக்கிற ஒரே இடம் இதுதான் அதனால அதனால் தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் தமிழக அரசுக்கும் என்னுடைய வேண்டுகோள் எத்தனையோ நிலமற்ற ஏழை எளிய மக்களுக்கு குறைந்தது இரண்டு ஏக்கர் நிலங்களை தந்து நீங்கள் அதற்கு பட்டா வழங்கி அவர்கள் விவசாயம் செய்வதற்கு அவர்களுக்கான டிராக்டர் வங்கிக் கடன்கள்லாம் ஏற்பாடு செய்த தமிழக அரசு இதில் எந்தவித ஒரு லாப நோக்கும் இல்லாமல் சிவனுக்கு தொண்டு செய்வதும் ராஜராஜ சோழனுடைய புகழையும் அவருடைய பெருமைகளையும் வரலாற்று எச்சங்களையும் நாளைய தலைமுறைக்கு கடத்துகின்ற ஒரு மாபெரும் அறப்பணியை நம்முடைய கலையரசி நடராஜன் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார் அதனால் அவருடைய அந்த பணி தொடர தமிழக முதலமைச்சர் தமிழக அரசு இந்த திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் வருவாய்த்துறை அதிகாரிகள் எந்த விதத்திலும் தொந்தரவு செய்யக்கூடாது என்ற வேண்டுகோளையும் இங்கு பெண்கள் நூற்றுக்கணக்கிலே வந்து வழிபடுகிறார்கள் சிவனுக்கு தொண்டு செய்கிறார்கள் ஆதலால் அவர்கள் இயற்கை உபாதைக்கு ஒரு கைவரை கட்டுக்கொள்ள மாவட்ட நிர்வாகமும் இந்த ஊராட்சி நிர்வாகமும் உடனடியாக அனுமதிக்க வேண்டும் என்ற வேண்டுகோளையும் முன்வைக்கிறேன் இதற்காக கண்டிப்பாக இந்த செய்தியை முதலமைச்சர் அவருடைய கவனத்திற்கு எடுத்து சென்று இதில் ஏதாவது ஒரு அரசின் சார்பாக ஒரு தீர்வை கொண்டு வருவதற்கு முயற்சிப்பேன் என்பதையும் மதிப்பிற்குரிய அம்மா நம்முடைய கலையரசி நடராஜன் அவர்களுக்கும் அவர்களை சார்ந்த பக்தர்களுக்கும் இந்த குழுவிலை இடம்பெற்றிருக்கிற அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி இன்று காலை தமிழ்நாடு முதலமைச்சர்களிடமிருந்தும் துணை முதலமைச்சர் மூத்த அமைச்சர்களிடமிருந்தும் எனக்கு தொலைபேசி அழைப்பு வரப்பெற்றது தமிழ்நாட்டில் இருக்கிற கூட்டணி கட்சி தலைவர்கள் அனைவரும் ஒவ்வொரு மாவட்டத்தில் பங்கெடுத்துக் கொள்கிறார்கள் அதனால் நீங்கள் எந்த மாவட்டத்தில் பங்கெடுத்துக் கொள்ள முடியும் என்று கேட்டார்கள் நான் ஒன்பதாம் தேதி பிக்பாஸுக்கு எதிராக அந்த அரங்கத்திற்கு முன்பாக எங்கள் கட்சியினுடைய மகளிர் அமைப்பை திரட்டி அந்த ஆபாசம் வன்முறை வக்கரம் இரட்டை வசனங்களுடைய காட்சி அமைப்புகள் பொருள் பொதிகின்ற வார்த்தை விளையாட்டுக்கள் அதை கண்டித்து போராட்டம் நடத்துகிறேன் அதனால் சென்னை அருகாமை மாவட்டத்தில் கலந்து கொள்கிறேன் என்றேன் உடனடியாக முதலமைச்சர் அவர்கள் எனக்கு காஞ்சிபுரம் மாவட்டத்தில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டார் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நாளை எஸ்ஐஆருக்கு எதிராக நடைபெறுகின்ற திராவிட முன்னேற்றக் கழகமும் அதனுடைய கூட்டணி கட்சி தலைவர்களும் தொண்டர்களும் கலந்து கொள்கின்ற அந்த போராட்டத்தில் நான் பங்கேற்கிறேன் இது இந்த நாட்டில் ஆண்டாண்டு காலமாக வாழக்கூடிய இந்த மண்ணின் பூரியகுடி மக்களாக இருக்கிற அனைவருக்குமே தங்களுடைய குடியுரிமையை எதிர்காலத்தில் பாதிப்புக்குள்ளாகிற ஒரு விடையும் அதிலும் குறிப்பாக நரேந்திர மோடி அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு இஸ்லாமியர்களை கிறிஸ்தவர்களை குறிவைத்து நாடற்றவர்களாக வாக்கற்றவர்களாக ஓட்டு இல்லாதவர்களாக மாற்றுகிற அந்த முயற்சி வன்மையான கண்டனத்துக்குரியது அவர்கள் கேட்கின்ற ஆவணங்கள் குறிப்பாக இந்த நவம்பர் நாளிலிருந்து டிசம்பர் நாளுக்குள் தேர்தல் பிஎல்ஓ என்று சொல்லக்கூடிய அதிகாரிகள் வீட்டுக்கு வருகின்ற போது அவர்கள் கேட்கின்ற பதினான்கு ஆவணங்கள் தரவில்லை என்று சொன்னால் அவர்களுடைய பெயர் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்படும் என்று சொல்லுகிறார்கள் அதாவது இப்போ அம்மா இருக்காங்கன்னா அம்மாவனுடைய அப்பா அம்மா பிறந்ததற்கான ஆதாரம் கேட்குறாங்க எப்படி முடியும் அம்மாவுக்கு வயசு இன்னைக்கு எண்பது வச்சிங்க இவங்க அப்பாவுக்கு என்ன வயசு இருக்கும் அப்போ நூற்றது ஆண்டுகளுக்கு முன்பு அவர் இந்த மண்ணில் எங்கே பிறந்தார் எங்கே வாழ்ந்தார் என்பதற்கான ஊர்வாங்கத்தை தேடி சென்று பர்த் சர்ட்டிஃபிகேட் கேட்குறாங்க அது மெயினாக கட்டாயப்படுத்திருக்காங்க எப்படி பர்த் சர்டிஃபிகேட்டை கொடுக்க முடியும் இப்போ நானே எங்கள் அப்பா திருநாவுக்கரசு அவருடைய பர்த் சர்டிஃபிகேட் எங்கே போய் நான் தாட்டேன் அவர் எம்எல்ஏ மூணாவது முறை இருக்கிறேன் அப்போ எனக்கு எங்கள் அப்பாவோடைய பர்த் சர்டிஃபிகேட் இல்லை அப்படின்னா வர பிஎல்ஓ தேர்தல் ஆணைய அதிகாரிகள் அதை காண்பிக்கலன்னா நீக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லி அறிவிப்பது ஏற்படுதல்ல மாதிரி இப்போ வெளிநாட்டில் போய் தமிழர்கள் துபாயில் சிங்கப்பூரில் மலேசியாவில் வேலை செய்கிறாங்க அவங்களுக்கு இங்கே ஓட்டு இருக்குது ஆனால் அவங்க வீட்டுக்கு ஆய்வு வரும்போது அவங்க வீட்டில் இல்லை அப்படின்னா அவங்க பேரை நீக்கிடுவாங்க இது எவ்வளவு கொடுமையா இருக்கு ஆக இது வந்து இந்த பீகார்ல திட்டமிட்டு அறுபத்தி ஐந்து லட்சம் வாக்காளர்களை குறிபார்த்து நீக்கி அங்கு மிகப்பெரிய ஒரு அரசியல் சூழ்ச்சி நடந்திருக்கிறது அதே மாதிரி இங்க திராவிட இயக்கங்கள் குறிப்பா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சி கட்டிலிருந்து இறக்க வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு இந்த பணியை பாரதிய ஜனதா தேர்தல் தனக்கு சாதகமான அதிகாரிகளை வைத்துக்கொண்டு நடைமுறைப்படுத்தாது என்பது என்ன நிச்சயம் அதனால் முதலமைச்சர் தலைமையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக டி நகரில் கூடிய அந்த கூட்டத்தில் நான் என்னுடைய கருத்தை ஆணித்திரமாக எடுத்து வைத்திருக்கிறேன் இந்த எஸ்ஐஆர் என்று சொல்லக்கூடிய இந்த வாக்காளர் சரிபார்ப்பு என்கிற பெயரில் அதாவது இது வந்து முழுக்க முழுக்க இந்திய நாட்டின் ஒரு குடிமகனுடைய ஜனநாயக உரிமையை பறிக்கின்ற தட்டி பறிக்கின்ற ஒரு மிக மோசமான ஒரு பாசிச நடவடிக்கை இது கூடாது எப்படி எஸ்ஆர் என்கிற அடிப்படையில் ஒவ்வொரு முறையும் தேர்தல் அதிகாரிகள் ஆசிரியர் பெருமக்கள் அவரவர்கள் இல்லங்களுக்கு வந்து இறந்தவங்களை நீக்கிட்டு புதியவர்களை சேர்த்து வாக்களிக்கிற உரிமை இருந்ததோ அதே நிலை நீடிக்கப்பட வேண்டும் இந்த சிறப்பு வாக்காளர் சேர்ப்பு நீக்கம் கண்டிப்பாக கூடாது அது இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கே முரணான ஒன்று என்று தமிழக வாழ்வுரிமை கட்சி சுட்டிக்காட்டுகிறது அதாவது இது வந்து தமிழ் சமூகத்துக்கிட்ட ஒரு விவாதமா மாறும் இப்ப அம்மா மாதிரி இப்ப முன்னாடி உக்காந்துருக்கு இப்ப நீங்களே பத்திரிக்கை ஊடக நண்பர்கள் எல்லா ஸ்ட்ரீம் மீடியாக்கள் நீங்கள் இருக்கிறீங்க இப்போ நானே இங்கே உட்காந்துருக்குறேன் எல்லாருக்கிட்டையும் ஒரு மைக்கு நெட்டி ஒரு கருத்து கணிப்பு கேளுங்க இவங்க யாரும் என் கட்சி உறுப்பினர் இல்லை என் சாதியை சார்ந்தவங்க இல்லை வேல்முருகனும் தமிழக வாழ்வுரிமை கட்சியும் பிக் பாஸு தடை செய்யப்பட வேண்டும்னு சொல்கிறாரு ஏன் அவர் அந்த கருத்தை சொல்கிறாரு அதில் ஆபாசம் இருக்கா வன்முறை இருக்கா வக்கரம் இருக்கா அப்படின்றது நீங்கள் இவங்ககிட்டயே கேளுங்கள் இந்த பெரும்பான்மை தாய்மார்கள் என்ன வாக்களிக்கிறார்களோ என்ன சொல்லுகிறார்களோ அதை நான் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறேன் அப்படிதான் உங்களுக்கு தெரியும் ஒரு சில தொலைக்காட்சிகள் தமிழ்நாடு முழுக்க கருத்து கணிப்பு மாதிரி பொதுமக்களிடம் வைக்க நீட்டி கேட்டாங்க அதில் தொண்ணூற்றி புள்ளி இந்த ஒம்பது சீசன் பிக் பிக்பாஸு விஜய் சேதுபதி நடத்துகிற ஒருங்கிணைக்கிற இந்த பிக் பிக்பாஸ் மிக மோசமான அறுவருக்கத்தக்க ஆபாசமான ஒரு காட்சிப்படுத்தப்பட்ட நிகழ்ச்சி ஸ்கிரிப்ட் ரைட் எழுதப்பட்டதாக இருக்கு அதனால இதை தடை செய்யணும்னு தான் பொதுமக்கள் கருத்து சொல்லியிருக்காங்க பொதுமக்களுடைய கருத்தை அறிந்துதான் நான் இந்த போராட்டத்தை நான் முன்னெடுக்கிறேன் இதில் எந்த வித வேறு எந்த வித விஜய் சேதுபதிக்கு எனக்கும் வாய்க்க வாய்க்கு தகராறோ சண்டையோ மாமச்சான் சண்டையோ இல்லை பாஸில் உள்ளே போய் இருக்கிற கலைஞர்கள் பிரபலங்களுக்கு எனக்கும் எந்த சண்டை சச்சரும் எதுவுமே இல்லை இது வந்து ஒவ்வொரு வீட்லேயும் அனுமதி திரைப்படம்னா நம்ம காசு கொடுத்து போய் தேட்டரில் பார்க்கும்போது தான் ஆபாசம் கட்டி பிடிக்கிற காட்சி தொப்புள்ள பம்பரம் விடுறது இல்லை ஆம்லேட்டு போடுற காட்சியெல்லாம் பார்க்க முடியும் ஆனால் இப்போ ஒவ்வொரு வீட்லேயும் நம்ம சேனலில் மாற்றும் போது தெரிஞ்சோ தெரியாமையோ இது நம்ம கண்ணில் படுது அதனால் இது ஆபாசம் இது வக்கரம் குடும்ப உறவு முறையை முதல்ல சிதைக்கிற ஒரு நிகழ்ச்சியாக இருக்குது தாத்தா பாட்டி அப்பா அம்மா மாமா மாமி உறவு முறைகள் அத்தை மாமா இந்த உறவு முறைகளையே நாசப்படுத்துகிற வசனங்கள் சொற்சொடர்கள் பயன்படுத்தப்படுறாங்க அதனால தான் இதை நீங்கள் ஒன்று உடனடியாக இதெல்லாம் மாற்றி அமைங்க இல்லைன்னா இந்த நிகழ்ச்சியை இப்போ கர்நாடகாவில் இந்த மாதிரி எதிர்ப்பு வந்து தடை செஞ்சுருக்காங்க கேரளாவில் மாற்றி அமைச்சிருக்காங்க ஆந்திராவில் தடை செஞ்சு திருப்பியும் திருத்தம் பண்ணி அருமை கொடுத்துருக்காங்க அதே மாதிரி தமிழ்நாட்டில் தமிழ்நாடு அரசு இதை செய்யணும்னு தான் நான் பேசியிருக்கிறேன் அனைத்து கட்சி கூட்டத்திலையும் நேர்த்திக்கு பேசியிருக்கிறேன் முதலமைச்சர்கிட்ட தனிப்பட்ட முறையில் கடிதம் கொடுத்துருக்கேன் சட்டமன்றத்தில் சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானமும் நான் கொடுத்து விவாத பொருளாக மாற்றணும் இதை வந்து இதை அனுமதிக்க முடியாது இன்றைக்கி வந்து பிக் பாஸ் வர்ற மாதிரி இன்றைக்கி என்ன உங்களுக்கு தெரியும் பத்திரிக்கை நண்பர்களுக்கு பேக் வெட்டிங் அப்படின்றாங்க சேலத்தில் நடத்துவாங்க எங்கள் கட்சி மகளிர் திரட்டி நான் தடுத்து நிறுத்துனேன் அது என்னென்னா திருமண மண்டபம் இருக்கும் முதலீடுக்கான அறைகள் இருக்கும் மாலை இருக்கும் பால் இருக்கும் பழம் இருக்கும் யார் வீட்டு பொண்ணோ யார் வீட்டு பையனோ அங்கே அந்த பேக்கு வெட்டிங்கை ஊடாக மேலே போய் தேனியில் கொண்டாடலாம் இது எவ்வளோ பெரிய மோசமான கலாச்சாரம் ஈசிஆர் கலாச்சாரம் உங்களுக்கு தெரியும் ஓஎம்ஆர் கலாச்சாரம் என்னான்னு உங்களுக்கு தெரியும் பஃப் கலாச்சாரம் என்னான்னு தெரியும் இன்றைக்கி எத்தனை நட்சத்திர விடுதிகளில் ஒரு வயசு பொண்ணை நீ கூட்டு போனீங்கன்னா போதும் அந்த பொண்ணுக்கு ஃபுல்லாக சரக்கு ஃப்ரீ பீர் ஃப்ரீ ஒரு வயசு பொண்ணை கூட்டு போனால் அஞ்சு நட்சத்திர ஓட்டத்தில் ஏழு நட்சத்திர ஓட்டத்தில் ஃபேரோட வந்தால் உள்ளே அனுமதி இலவசம் அங்கே ஃபேரோடு உள்ளே போய் போதை மப்பேறி இவன் கூப்பிட்டு போன காதலியை இன்னொருத்தன் கூட்டு போகிறது இன்னொருத்தன் கூப்பிட்டு வந்த காதலியை இவன் கூப்பிட்டு போய் அது சண்டை வெட்டு குத்து துப்பாக்கி சூடே நடந்துச்சு அடையார் கேட்டு ஓட்டலில் அப்போ நான் சட்டமன்றத்தில் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்து அன்றைய ஆணையர் லத்திகாச்சாரன் மூலமாக வழக்கு பதிவு செய்து நான் அந்த குற்றவாளிகளை கைது செய்தேன் ஆக இந்த சமூகத்தில் நடக்கிற பல தீங்குகளுக்கு பல முடிவுரைகளை நான் எழுதியிருக்கிறேன் அதே மாதிரிதான் பேக் பெட்டிங்க நான் சேலத்தில் தடுத்து நிறுத்தினேன் ஹாப்பி ஸ்ட்ரீட் அரசாங்கமே நடத்திச்சு அதில் எப்படி பெண்களை பாலியல் ரீதியாக சீன்றாங்க இடுப்பில் கை வைக்கிறாங்க மாறலை கை வைக்கிறாங்க அது பெரிய சமூக பதற்றமாக மாறுது அது கும்பலில் பல மாநிலத்தை வச்சு அவங்க வந்துட்டு சடக்கு போட்டு பான்புராக்க போட்டு கஞ்சா போட்டுட்டு ஆடுறாங்க ஒரு வீட்டு குடும்ப பெண்களும் அதில் போய் வேடிக்கை பார்க்க போயோ இல்லை ஆட போய் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லி என்னுடைய நியாயமான கருத்தை சட்டமன்றத்தில் எடுத்து வச்சு பேசி அதை தமிழ்நாடு அரசு இப்போ நிறுத்தியிருக்கு அதனால் பேக் வெட்டிங்கே நிறுத்தியிருக்கு கண்டிப்பாக பிக் பாஸை தமிழக முதலமைச்சர் நிறுத்துவார் இல்லைனா மாற்றி அமைக்க உத்தரவிடுவார் என்கிற நம்பிக்கையில் முதல் கட்டமாக வர ஒன்பதாம் தேதி மாலை மூன்று மணிக்கு இந்த பிக் பாஸ் ஷோ நடைபெறுகின்ற இடத்திற்கு முன்பாக ஜனநாயக போராட்டங்களை நாங்கள் முன்னெடுக்கிறோம் எங்களுடைய ஜனநாயக போராட்டத்துக்கு அரசும் மதிப்பளிக்கணும் விஜய் தொலைக்காட்சியும் மதிப்பளிக்கணும் அப்படி இல்லை அப்படின்னா போராட்டம் வேறு வடிவமாக மாறும் திமுக அஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை திமுக என்பது இந்த நாட்டை ஆளுது இந்த நாட்டை ஆளுகின்ற ஒரு அரசு இந்த நாட்டில் ஓட்டு போட்டவங்க போடாதவங்க முஸ்லீம் கிறிஸ்தவர் இந்து சீக்கியர் சைனவர் வைணவர் ஜெயின்ஸு எல்லாருக்குமானதுதான் ஒரு அரசு ஆக அந்த அரசு இந்த எஸ்ஐஆர் என்கிற இந்த சிறப்பு திருத்தம் என்கிற பெயரில் நீக்குதல் சேர்ப்பதற்கு வருகை வருகின்ற அதிகாரி பெருமக்கள் நாங்கள் மூணு முறை வருவோம் மூணு முறை அவங்க வீட்டில் இல்லைன்னா அவங்க ஓட்டு நீக்குன்றாங்க ரெண்டாவது யார் வாக்காளரோ அவங்களுடைய அப்பா நோடைய பிறந்த சர்டிஃபிகேட் இருக்கணும் அப்போதான் ஓட்டர் லிஸ்ட்ல சேர்ப்போம்னு சொல்றாங்க ஆதார் அட்டையை இந்திய அரசு ஒரு அடையாளமா அறிவிச்சாங்க அதை கொடுத்தா செல்லாதுன்னு சொல்றாங்க அப்போ எங்க தாத்தா பாட்டி தாத்தா பாட்டி உயிரோடு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க அவங்க நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி பிறந்திருக்காங்க நூற்றி ரெண்டு வயசு ஆகுது நூற்றி ரெண்டு வயசுக்கு முன்னாடி எங்க பிஹெச் இருந்துச்சு எங்க ஆரம்ப சுகாதார நிலச்சி இருந்துச்சு எந்த ஹாஸ்பிட்டலில் பர்த் சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க எந்த நகராட்சி இருந்துச்சு சொல்லுங்கள் நீங்கள் அப்போ மன்னர் காலத்தில் எங்கே இருந்துச்சு அப்போ இதெல்லாம் இப்போ மன்னர் காலத்துலேருந்து கேட்க ஆரம்பிப்பீங்களா இவங்க ஆரிஜினை டெஸ்ட் பண்ண அப்போ அதேமாதிரி இஸ்லாமியர்களை குறிவைத்து உங்களுக்கு அது இல்லைனா நீங்கள் பாகிஸ்தானுக்கு போங்கன்னு உங்களுக்கு தெரியும் பிஜேபி ஆர்எஸ் எம்பிக்களே பேசுகிறாங்க ஆக இங்கே மத ரீதியாக மக்களை துண்டாடுறது இன ரீதியாக மக்களை பிரிக்கிறது இது எல்லாம் இந்த எஸ்ஐஆர் என்கிற இந்த சிஸ்டத்தில் அடங்கியிருக்கு அதனால் இந்த மக்களை பாதுகாக்க வேண்டிய அரசு இந்த மக்களை பாதுகாக்க வேண்டிய முதலமைச்சர் அதை அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களையும் அழைத்து கருத்து கேட்டு பெரும்பான்மை அரசியல் கட்சிகளுடைய கருத்துக்கு இணங்க தான் வருகின்ற பதினோராம் தேதி அனைத்து மாவட்ட தலைநகர்களிலும் இந்த ஆர்ப்பாட்டத்தை ஒழுங்கு செய்திருக்கிறார் அதனால இவர் அஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை திமுக என்கிற அரசியல் கட்சி அவங்க அவங்க தொண்டர்களை அவங்க ஆட்சியில் இருக்காங்க அதனால தொண்டர்களை காப்பா கட்சியாக இருந்தால் தொண்டர்களுக்காக வந்து நிற்பாங்க இப்போ அவங்க நாட்டுடைய அதிகாரத்தில் இருக்கிறாங்க அதனால பொதுமக்களுக்கும் சேர்ந்து பாதுகாப்பாரனாக ஒரு அரசு இருக்கணும் அந்த பணியை தான் முதலமைச்சர் செய்கிறார் என்று நான் பார்க்கிறேன் நான் நான் வந்து பேச குறித்து சட்டமன்றத்திலே அரை மணி நேரம் இதை குறித்து நான் விரிவா பேசியிருக்கேன் என்னுடைய உரை என்னுடைய பேஜ் வேல்முருகன் டி என்ற இருக்கு நீங்க பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம் ஏன்னா நான் வந்த வழி என்பது தமிழக தேசிய தலைவர் அவர்களை மானசீகமாக தலைவராக ஏற்றுக்கொண்டும் தமிழர் உரிமை அரசியலுக்காகவும் தமிழ்நாடு விடுதலைக்கும் களமாடிய புலவர் கழிவு பெருமாள் தமிழரசனுடைய பாதையை பின்பற்றி வந்த ஒருவன் ஆனால் நான் இந்த நடிகர்களை பற்றி பேசுகின்ற போது இந்த புரிதல் இல்லாத இந்த ரசிகர்கள் கூட்டம் நான் ஏதோ சினிமாக்காரர்களையும் சினிமா நடிகர்களையும் பேசித்தான் நான் புகழ் வெளிச்சம் அடைகிறேன் அப்படின்ற ஒரு ஈனத்தனமான அற்பத்தனமான சில பேச்சுக்களை பொதுவெளியில் தொலைக்காட்சி விவாதங்களில் பேசுகிறாங்க அந்த அற்ப பதர்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல விரும்பவில்லை நன்றி வணக்கம்